அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாள்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை எழுதுங்க. இதோட உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சுன்னா மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா அந்த மந்திரத்தை எழுதும் பொழுது கண்டிப்பா அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க தொடங்கும். புரியுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த நாள்ல நீங்க பெருமாளை வழிபாடு செய்ய உங்களுக்கு சிறப்புங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இன்னைக்கு பெருமாள் வழிபாடு. இதோட இன்னைக்கு புரட்டாசி மாதமும் இருக்கிறதுனால புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை எந்த அளவுக்கு வந்து முக்கியமோ அதே போலதாங்க புதன்கிழமையில நீங்க விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு நல்லதுதான். குறிப்பா தீராத கஷ்டம் இருக்கு, அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த நாள்ல விஷ்ணுவுக்கு எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுமா? காலையில சுத்தபத்தமா குளிச்சுட்டு சுத்தமான உடை அணிந்து விஷ்ணுவின் கோயிலுக்கு போயிட்டு அங்க நீங்க வழிபாடு செய்யலாம். துளசி வைத்து ஆராதனை செய்வது மிக சிறப்பு. அதே போல பச்சை நிற பூ அல்லது துளசி தளி இதை வந்து நீங்க சமர்ப்பிக்கலாம். இதோட இந்த நாள்ல ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபிக்கலாம். அதே போல பச்சை பயிறு, பச்சை காய்கறிகளை நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அன்னதானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். விருப்பம் இருந்தால் விஷ்ணு சகஸ்கர நாமம் அல்லது விஷ்ணு அஷ்டோத்தரத்தை நீங்க படிக்கலாம். ஸோ புதன்கிழமையில விஷ்ணு வழிபாடு சிம்ம ராசிக்காலுக்கு வியாபாரம், வேலை வாய்ப்பு, கல்வி, புத்திசாலித்தனம் எல்லா விதங்களுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு முழுக்க பொய் சொல்லக்கூடாது, சாந்தமா இருக்கணும், யாருமே குறை சொல்லாம இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பச்சை நிற உடைகளை அணிவதுமே சிறப்பு. இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா பெருமாள் கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதுல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. குறிப்பா அறிவு தெளிவு, நல்ல பேச்சு திறன், வியாபார வளர்ச்சி, மன அமைதி கிடைக்கும். ஸோ இதுதாங்க இந்த நாள்ல நீங்க விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தாண்டி உங்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்க வழிபாடு செய்யலாம். ஆனா இன்னைக்கு விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதை அடுத்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாளுங்க. உடைய வாழ்க்கை துணை கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. அதே போல இன்னைக்கு நீங்க வந்து வெளியில போறீங்க அப்படின்னா பிற்பகலுக்கு மேல வெளியில செல்வதை தவிர்க்கணும்.
இல்லை நாங்கள் வெளியில போகணும் அப்படின்னாக்கா காலையிலே பிளான் பண்ணுங்க, முற்பகலிலே போயிட்டு வர்றது சிறப்பு. அதே போல உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, அலுவலகத்துல பணிச்சுமையின் காரணமா உடல் அசதியும் மனதுல சோர்வும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமா கிடைக்கும். இதோட கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் இருக்கும் குறிப்பா. அதே போல அரைகுறையா நின்னு போன வேலை இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. புதிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். உத்தியோகத்துல சக ஊழியர்களுடைய ஆதரவு அதிகமாகும். திடீர் திருப்பங்களை தரக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கூடவே சஞ்சலங்கள் தீரும். உங்க மனசுல கூடிய கவலைகளுக்கு விடை தெரியும். பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. ஆதாயம் தரக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து அக்கறையா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னா, ஏதாவது வந்து வீட்டுல விசேஷத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கிறது, இல்லைன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நீங்க வந்து ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விருந்து விசேஷங்களுக்கான ஆரம்பமும் முடிவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இதையடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல முதலீடு செய்வீங்க. வியாபாரத்துல போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றியும் காண்பீங்க. பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. பணவரவு நல்லா இருக்கும். இருசக்கர வாகனம் ஓட்டுறப்போ வேகத்தை குறைப்பது நல்லது. நட்பால ஆதாயம் உண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு காண்பீங்க. ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்காது. வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. எதிரிகள் விலகி போவாங்க. அதே போல உங்களுக்கான உதவிகளை தக்க சமயத்தில் நண்பர்கள் வந்து செய்வாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். இதுல குறிப்பா இந்த நாள்ல பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப விவகாரங்களை, குடும்ப விஷயத்த வெளியிடாமல் இருப்பது நல்லது. நல்லா பேசுறாங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இப்படி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப உருக்கமா பேசுறாங்க, நமக்கு ஆறுதலா இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய குடும்ப விவகாரங்களை சொன்னீங்க அப்படின்னா அது திரும்ப உங்க காதுக்கு ரொம்ப சங்கடமா கொண்டு வந்து சேர்க்கும். அது கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே போல இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை பெருக்க திட்டம் போடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேற்று மொழியினை கற்க ஆர்வம் கொள்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோகத்துல அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. கூட பிறந்தவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இன்னைக்கு காதலை வெளிப்படுத்த ஏற்ற காலம். குடும்பத்தார்கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். இதோட கலைஞர்களுக்கு உங்களுடைய படங்கள்ல வெற்றி காண்பீங்க. பிள்ளைகளுடைய புது முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பீங்க.
இதோட இன்னைக்கு பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். பணம் பற்றாக்குறை நீங்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்வீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு உடைய பேச்சுக்கள்ல உடைய கூட்டாளி ஆதரவு கொடுப்பாங்க. மேலும் இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமின்றி நடக்கும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். கணவன் மனைவி கிட்டே இருந்த அந்த பனி போர் விலகுது. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி சிறப்பா இன்னைக்கு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதோட இன்னைக்கு அதிரடியான சில காரியங்கள் நடத்தி காட்டுவீங்க. உடைய அந்தஸ்து அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிறப்பு வந்து சேரும். பதவி உயர்வு, பணி மாறுதல் உண்டாகும். சம்பளம் அதிகமாகும். வியாபாரத்துல நல்ல லாபம் வந்து சேரும். தொழிலை விரிவு செய்ய முதலீடு செய்ய வேண்டிய நிலை இருக்கு. குறை கூறுறவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க நினைச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இன்னைக்கு உடைய குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதோட இன்னைக்கு வடக்கு திசையில இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். இதுவே சிம்ம ராசிக்காரங்க யாராவது கடனாளியா இருந்தீங்கன்னாக்க இன்னைக்கு கடனை அடைப்பதற்கான வழி உண்டு. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்திப்பீங்க. உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சொத்துக்களை விற்கிறது, வாங்குறது இவை இரண்டுமே உங்களுக்கு இன்னைக்கு லாபத்தை ஏற்படுத்தும். புதிய மின்சார பொருட்களை வாங்குவீங்க. பணி நிமித்தமான உதவிகள் கிடைக்கும். பக்தி மார்க்கமா செயல்படுவீங்க. இதோட விவசாயிகளுக்கு சிறப்பான நாள். உங்களுக்கு தேவையான பண வரவு இன்னைக்கு உண்டு. இதுவே அரசியல் துறையில இருந்தீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு மேலிடத்துல நன்மதிப்பை பெறுவீங்க. மக்கள்கிட்டயுமே ஆதரவு பெருகுது. ஸோ ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சிம்மத்திற்கு எல்லா விதங்கள்லயுமே சாதகம் தான். எந்த விதத்திலுமே குறை சொல்ற மாதிரி இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு காலையில எழுந்ததுமே பெருமாளை நினைச்சுக்கிட்டு இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஒரு திட்டமிடுதல் இருக்கட்டும். காலையிலேயே நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. காலையில தொடங்கி இன்னைக்கு யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும், ஆஃபீஸ் போனாக்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துறதுக்கான முயற்சியில இறங்கிட்டீங்கன்னா நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறம். சிம்ம ராசிக்கு பொன்னிறம் பிளஸ் பச்சை நிறமும் இரண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ உடையாவோ ஏதாவது ஒரு பொருட்களாகவோ இந்த நிறங்கள்ல கூட வச்சுக்கோங்க. இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கான ஆலோசனைகள் கிடைக்கும். மேலும் வரவாழ வளம் காணக்கூடிய நாள். நெருக்கடிகளை சந்திச்சாலும் இன்னைக்கு அதுல இருந்து வெளி வந்துருவீங்க. கூடவே வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மேலும் மனசுல தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அலுவலகத்துல இருந்த நெருக்கடிகள் மாறியும். விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்திலையும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு விட்டு கொடுக்கறது, அமைதியா இருக்கிறது, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு தேவையான உதவிகள் வீடு தேடி வரக்கூடிய நாள். கூடவே உங்களுடைய வார்த்தைகளால நெருக்கடிகள் மறையும். மேலும் இன்னைக்கு கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மேல் அதிகாரிகளால அனுகூலம் ஏற்படுதுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில வாய்ப்புகள் அமையும். ஆனா யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்துல கராரா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு யாருக்காவது உதவி செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா வம்பு வழக்குங்கிறது வீடு தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க நல்லதுன்னு போவீங்க, அது உங்களுக்கு கெட்டதுன்னு வரும். வரம் கொடுத்தவன் தலையில கை வைக்கிற மாதிரி நீங்க பாவம்னு நினைச்சு உதவி செய்ய போவீங்க. கடைசியில அது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வினையா முடிஞ்சிரும். ஸோ யோசிச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பை சேர்க்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நம்ம எப்பவும் சொல்றது தாங்க, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும்னு நினைச்சா நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய கஷ்டங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நினைச்சா உடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உடைய வேண்டுதல் என்ன, உடைய குலதெய்வத்துடைய பெயர் என்ன, இதை சேர்த்து பதிவிடுங்க. குறிப்பா ஏமா நீ குலதெய்வத்தோட பேரை கேட்குற அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு குலதெய்வமா இருப்பாங்க. ஸோ அந்த தெய்வங்களுடைய பெயர்கள் மூலயமா அவங்களுடைய புகழ் உலகமெங்கும் பரவட்டுங்களேன். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்களும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்று சிறப்பாக வாழ வழி பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். இதோட கமெண்ட் பாக்ஸ்ல யாராவது அவங்களோட கஷ்டங்களுக்கு எழுதியிருந்தா அதை பார்க்கக்கூடிய மற்ற அன்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோளுங்க. அவங்களுக்காக நீங்களும் வேண்டுங்க. நம்ம மற்றவங்களுக்காக வேண்டுறப்போ நமக்காக மற்றவங்க வேண்டுவாங்க. ஸோ அந்த சமயத்துல அன்பு பெருகும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா குறைஞ்சிரும். உண்மையான பக்தியோட வணங்க தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. ஓம் நமோ நாராயண. நன்றிங்க.